என் பேர் நிகிலேஷ். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஹாய், வணக்கம். என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? குப்பை தானே? ஆமா, நான் தான் இந்த தெருவில் கொட்டி கிடக்கு குப்பை. என் பேர் பிளாஸ்டிக், தமிழ் நெகிழ்ன்னு சொல்லுவாங்க. துணி கடை, மருந்து கடை, காய்கறி கடை, என்னை எல்லா விதத்துலையும் என்னை பயன்படுத்துங்க. இன்னும் சொல்ல போனா உங்க வீட்டுல நீங்க குளிக்கிற மக்கு, நீங்க உட்கார்ற சேரு, நீங்க பாக்குற டிவி, அதோட ரிமோட் எல்லாத்துலயுமே நான் தான் இருக்கேன். உங்க கணக்கு தேவையை கூட நான் ஃப்ரீயா கொடுக்குறேன். ஆபத்தா? அது என்னன்னு கேக்குறீங்களா? அதையும் நான் சொல்றேன், காது கொடுத்து கேளுங்க. என்னால சுற்றுச்சூழல், மண் வளம், நிலத்தடி நீர் இதெல்லாம் பாதிக்கப்படுது. அதனால விவசாயமும் பாதிக்கப்படுது. நான் மக்காத குப்பைங்கிறதுனால என்னை எரிக்கிறாங்க. அதுல இருந்து வர புகை நீங்க சுவாசிச்சு சுவாசிச்சு உங்களுக்கு புற்றுநோயெல்லாம் வருது. மழை காலத்துல நிலத்தடி நீர் பூமிக்கு அடியில போக விடாம தடுக்குது. அதனால மழை வெள்ளமும் மாறி உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துது. இவ்வளவு ஏன், நீங்க ஆரோக்கியமா நினைக்கிற தாய்ப்பால் கூட மைக்ரோ பிளாஸ்டிக் இருப்பதாக ஆய்வுல சொல்றாங்க. இதனால என்னை ஒழிச்சு கட்டிட்டு நீங்க ஆரோக்கியம் நீங்க ஆரோக்கியமா வாழறதுக்கு வழி என்னன்னு சொல்றேன். கடைக்கு போறப்போ துணி பை, ஃபேப்ரிக் பை இதெல்லாம் கொண்டு போங்க. சாப்பிடும் போது வாழையை பயன்படுத்துங்க. நீங்க என்ன பயன்படுத்தினா தானே என்னை உருவாக்குறாங்க. இனிமே என்ன பயன்படுத்தாதீங்க. சிறு துளி தான் பெருவெள்ளம். நீங்க ஃபர்ஸ்ட் மாறுங்க, அதுக்கப்புறம் உலகத்தை மாத்துங்க. சிகரெட் பிடிக்கிறது கெடுதுங்க, சாராயம் கெடுதுன்னு டேக் போடுறீங்களா? இனிமே பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு டேக் போடுங்க. பிளாஸ்டிக் ஒழிப்போம், நலமோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.